இந்த இடம் தான் தெரியல. மனசை தேத்திக்கங்க, பயந்துறாரு.
என்னடா
ஏன் வாழ்க்கையில இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்ல?
அதெல்லாம் மனுஷங்களுக்கு கட்டாயம் நடக்கும். பாவம், நீ என்ன பண்ற?
எப்படியோ இவங்க நார்மலாக அந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தாலும் நம்ம பசங்க எல்லாரும் அங்கே தான் வைப்பானுங்க. அது அவங்களுக்கு நல்லா தெரியுது. அதனால தான் நீங்கள் ஏன்டா கஷ்டப்படுறீங்கன்னு அவங்களே சூம் பண்ணி காமிக்கிறாங்க.
அப்பவே தெரியும் கரெக்டா சுடுவேன்.
எனக்கு அப்பவே தெரியும், நான் சுட்டதுக்கு அப்புறம் நீ இந்த மாதிரி பேசுவேன்னு. அவன் கிடக்குறான். எக்ஸலன்ட் மாப்ள, எக்ஸலன்ட். Come on.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
அட ஆடியா.
பாத்தியா?
எங்க பாக்குறது? ஒரே இருட்டால இருந்துச்சு.
என்னது?
என்ன கற்பூரத்துல கண்ணு தெரியுமா?
ஒண்ணுமே தெரியலையே.
நான் வந்து இவாளை கொஞ்சம் குறைச்சி இட போட்டேன். ஏன்னா இவ வந்து ஃபாலோவர்ஸ் ஏற்ற தான் இப்படி காட்டுறான்னு நினச்சிக்கிட்டேன். ஆனால் இவ வந்து அருரா நம்ம பீரோ இவங்க ரெண்டு பேர்த்தையோட பயங்கரமாக காட்டுறா. ரொம்ப கேவலமானவளாக இருக்கா.
அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா உனக்கு? புள்ளேன்னு அர்த்தம். அப்படியெல்லாம் பேசக்கூடாது. பேசும்போது சென்சார் பண்ணி பேசணும்.
உன்னோட சேவ் பண்ணிருக்கியா?
யார் யாது கேக்குற கேள்வியை பார்த்தா ரிப்போர்ட்டர் மாதிரி தெரியல. யார் அது?
ஏன்டா சேவ் பண்ணலன்னா வந்து சேவ் பண்ணி விட போறியா?
என்னதுங்க நீங்க பிரதரா பூமரா? பூமர் மாதிரி பேசுறீங்க.
நான் மில்லேனியல்.
அடிக்குது பூமர் தான் அடிக்குது.
ஊர்ல இருக்கிற சேவ் பண்ணிட்டு இருக்க வேலையெல்லாம் தெரிஞ்சிட்டு இருக்கேன் என்ன?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்கு.
நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் கமெண்ட் பண்ண தெரிஞ்சால் பண்ணுங்க, தேவையில்லாமல் கமெண்ட் பண்ணி அவகிட்ட வாங்கி கட்டிக்காதீங்க. ஏன்னா அவள் வந்து நீங்கள் என்ன கமெண்ட் பண்ணாலும் அதுக்கு தகுந்த மாதிரி அவளும் கமெண்ட் பண்ணுவா. இதனால் உங்களுக்கு மட்டுமா அசிங்கம், உங்கள் ஃபேமிலிக்குமே அசிங்கம்.
மூக்கு கீழே பஞ்சாயத்து கிணறு மாதிரி ரவுண்டா ஒண்ணு இருக்க, ஆ அதை மூடி வச்சிருந்தீங்கன்னா எல்லாம் ஒழுங்கா நடக்கும்.
ஆஹா, என்ன கணம் என்ன கணம். மங்கினி பாண்டியனே, இன்று மதிய உணவுக்கு இதை தயார் செய்து விடுங்கள். சற்று நெய்யை தூக்கலாக ஊற்றி நன்கு சிவக்கும்படி வறுத்து விடுங்கள்.
ಅವಳ ವ್ಯೂ ನನಗೆ ಇಷ್ಟ, ಅವಳ ಮೂಗ್ ನನಗೆ ಇಷ್ಟ, ಅವಳ
கண்டேன் காதலில் விழுந்தேன், என் உயிருடன் கலந்து விட்டாள்.
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. ஐயோ அது பயங்கரமா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு.
நம்ம தமிழ்நாட்டு பசங்களை பொறுத்த வரைக்கும் வடக்க மட்டும்தான் எதிரி. அது வேலைன்னு மட்டும் இல்லை, வேலைக்கு மட்டும்தான் எதிர்ப்பான், மற்றபடி எல்லாத்துக்கும் எதிர்க்க மாட்டான்னு இல்லை, எல்லாத்துக்கும் எதிர்ப்பான். ஆனால் வடக்குன்னு வந்துட்டானா போதும், வேலையில் கூட எதிர்க்க மாட்டான், எல்லாத்துலேயும் விட்டு கொடுத்துருவான் வடக்கிக்கு மட்டும்.
நக்ரோனி
பிங்கி கோய்.
काय प्रॉब्लेम आहे? प्रॉब्लेम काय? व्हिडिओ मध्ये रेकॉर्ड झालाय. प्रॉब्लेम काय?
செல்லக்குட்டி ராசாத்தி போக மாட்டேன் சுடேத்தி, உன்னால நானும் நடைய வச்சேனே மாத்தி.
இன்னொரு விஷயங்க, உங்களை கம்பேர் பண்ணும்போது அங்க கொஞ்சம் கம்மி தாங்க. அழக
இவாளை எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குன்னு மட்டும் சொல்லுங்கள். ஏன்னா ஒரே ஒரு வாட்டி செவுட்டில் அடித்தா, அது உண்மையாகவே அடித்தாலா இல்லாட்டா ஸ்கிரிப்டானே தெரில. அந்த ஒரே ஒரு வாட்டி அடித்தா ஒருத்தனை, அதுக்கப்புறம் செம ஃபேமஸ் ஆகிட்டா. அந்த வீடியோ செம வைரல் ஆகிட்டு. அது ஒன்று மேபி ஸ்கிரிப்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த வீடியோ தவிர எந்த வீடியோ பெருசாக வியூஸ் போகல. அந்த வீடியோ பல மடங்கு வியூஸ் போயிருக்கு.
ஏன்டா நீங்களாம் இப்படி இருக்கீங்க? பாவம்டா நீங்களாம். நெட்டு டேட்டா போட்டு எங்களை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களாடா? யாரா நீங்களாம்?
இந்த மட்டை வயல்ல இங்க எதுக்குடி நிக்க வச்சிருக்க?
பப்ளிக் பிளேஸ்ல இப்படி எருமை மாதிரி நின்னுக்கிட்டு நார் அடிச்சிட்டு இருக்கிற அறிவில்ல?
ஐயோ முடியலையா, முட்டிக்கிட்டு நிக்கிறே.
பாத்ரூம் போறியா?
என்ன இது?
எங்க
இதுக்குள்ள தானே போன செடிக்குள்ள ஏன்னா இது கூட எடுத்துட்டு
இல்ல பாத்ரூம் போனாங்க பின்னாடி தான் போவாங்க.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போடுவேன். அப்புறம் ரத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க.
இது எல்லாம் எதிர்ச்சியா நடக்கிறதே கிடையாது, இது எல்லாம் பிளான் பண்ணி பண்றது தான்.
ஒரே செட்டப்.
அவளுக்கு வந்திருக்கே வந்திருக்காது. ஒரு கண்டென்ட் எடுக்கணும், அதுக்காகவே இப்படிப்பட்ட ஒரு கண்டென்ட் எடுத்து இவனுங்க வந்து ரீல்ஸ் பண்றானுங்க.
அடங்கொம்மால.
ஏன்னா எல்லாரும் கழுவி கழுவி ஊற்றணும், அதுக்காகவே ரீல்ஸ் பண்றானுங்க.
காய்ஸ், அவங்க நம்மள மாதிரி நார்மல் பீப்புள் கிடையாது காய்ஸ். சொன்னா புரிஞ்சுங்க ப்ளீஸ்.
பட்டாம்பூச்சி பட்டாம்பூச்சி.
அத கூட்டுறா தாயோலி, என்ன பண்ணிட்டு இருக்க?
கூட்டிட்டு இருக்க மாட்டேயாடா? சூப்பு போட்டு உனக்கே ஊத்தி விட்டுருவேன், மரியாதையா இருந்துக்க.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
யாருங்க அவன் உண்மையாகவே டென்ஷன் ஆகிட்டான். அது இல்லாமல் குட்டிமா நெத்தியை பாருங்களேன், நெத்தியில் குங்குமம்லாம் வச்சிருக்கா. கல்யாணம் ஆகிட்டா. ஏன்னா கல்யாணம் ஆனால் தான் குங்குமம் வைப்பாங்க. அதனால குட்டிமா கல்யாணம் வர ஆகிட்டா. அப்படி கல்யாணம் ஆகிட்டான் இவனா ஹஸ்பண்டு. எத்தனாவது ஹஸ்பண்டு இவன்?
ஓஹோ, ஓ வாழ்க்கை எப்படி போய்கிட்டு இருக்கா? ஏடி உன் புருஷன் ஒன் வேல போயிட்டு இருக்கா, ஹைவேல போய்கிட்டு இருக்கியா? இந்த பா, இப்படி குண்டாங்குழியா போனீங்கன்னா ஆக்சிடென்ட் ஆயிருடி, ஆக்சிடென்ட் ஆயிரும்.
நீ ரோஜா நான் முள்ளு, உன் கையில ஐபோன் செல்லு.
ஐயோ கிழட்டு சிறுக்கி இவ ஒருத்தி கையில இருக்கிற ரகையெல்லாம் முகரையில வச்சுக்கிட்டு ஏண்டி என் உயிரை வாங்குற? இந்த பாரு, தேங்காய கொண்டு அடிச்சேன்னு வச்சு
உன்னை பார்த்தாலே கொஞ்சம் ஜில்லு.
ஆமா, என்ன இது? ஜிங்கிச்சா ஜிங்கிச்சா நீல கலர் லுங்கிதானு. இதை பார்த்து ரெண்டு மாடு செத்து போயிருக்கு, நாலு பேர் கண்ணு நுள்ளையாயிடுச்சு.
அதாவது ஒரு மனுஷி வந்து ஃபில்டர் யூஸ் பண்ணலாம், தப்பே இல்லை. ஆனால் ஒரிஜினல் கலர் எது டூப்ளிகேட் எதுன்னு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்காக யூஸ் பண்ணணும். இப்போ இதில் அவங்க ஒரிஜினல் கலரை நம்ம எப்படி கண்டுபிடிக்க?
ஏன் மகளே, மாமா பண்ண மயக்கிறதுக்காக கொஞ்சம் பவுடர் போட்டு வந்தா அதுக்காக இந்த வந்துருச்சலா? நான் என்ன உன்னை கத்திரத்தை ஊத்துனேன்? இந்த கத்து கத்துறேன். இனிமே கருப்புன்னு சொல்லி இது யாரும் ஒதுக்க முடியாது.
There he is. Simon Riley.
போயங்க கைய கொடு. ஐயோ ஐயோ, எப்பேற்பட்ட கற்பனை, என்ன ஒரு அழகு.
இந்த பொண்ணோட ஷேப்பை பாருங்களேன். இந்த பொண்ணை கூட்டு வந்து பாடி பில்டர் ஷோவில் ஃபஸ்ட் ப்ரைஸ் கொடுக்க சொன்னால் தாராளமாக கொடுக்கலாம்.
It's a golden opportunity.
ஆனால் பிரியங்காவுக்கு கொடுத்தாலும் பாருங்க, அவளுக்கு பாருங்களேன்,
தர்மத்துக்கு எதிராக தீய சக்திங்க மேடம்.
தொப்பை தான் அது, தொப்பை. அவளுக்கு கட்சி உள்ள ஒன்றுமே இல்லை. தொப்பை உள்ள ஒரு பொண்ணை கூட்டு வந்து சும்மா கையும் காலையும் அசைய வச்சு ஃபஸ்ட் ப்ரைஸ் கொடுத்தாலும் பாரு.
தங்கதுரை ஒரு அளவுக்கு மேல பண்ண
ஒரு ரெட் டிராகன் அவன் போட்ட ரூல்ஸ அவனே பிரேக் பண்ணிட்டு வந்திருக்கானா?
என்ன படிக்கிற?
பிளஸ் டூ.
என்னவா போற?
இன்ஜினியர்.
மயிராவ.
அவன் மூச்சிலேயே முடிச்சிருவான்.
கொஞ்சம் ஏஞ்சி அப்படி போக சொல்லுங்க. இல்ல நான் கூட நான் அங்க போய் நிக்கிறேன் மேடம். சத்தியமே உட்கார எனக்கு பிடிக்கல.
டேய் தம்பி, இந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி வச்சுட்டு இந்த வீடியோவை எடிட் பண்ணி முடிச்ச பிறகு இந்த வீடியோவை நீ பார்க்கும்போது உனக்கு கொஞ்சம் கூட சிரிப்பு வரலையாடா? இதை பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, அந்த மனநிலை பாதிக்கப்பட்ட பையன் இருக்கான் தெரியுமா, அவனை வச்சு இப்படி ரீல்ஸ் பண்ண எப்படி இருக்குமோ அது மாதிரி பண்ணி வச்சுருக்கானுங்க.
இருக்காதுன்னு நீங்க சொல்ல வரீங்களா? நீங்க சொல்லுங்க, இருக்காதுன்னு நீங்க சொல்றீங்களா?
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.